இங்கே திமுகவுக்கு ஏற்கனவே பெரிய வாக்கு வங்கி இருக்கிறது. ஆனாலும் பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் சிதறாமல் மொத்தமாக திமுக கூட்டணிக்கு விழுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொது தேர்தல் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு பொது தேர்தல். ஏனென்றால் ஒவ்வொரு நாடாளுமன்ற லட்ச
ஒரு பெரும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள். என்னை தவிர மூவாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது ஓட்டு. ஏன்னா என்ன டார்கெட் பண்ணிட்டாங்க, விடக்கூடாது கடுமையாக. எனக்கு எதிரான பல அவதூறுகள் பரப்பப்பட்டன. அந்த கதைக்குள் நான் நுழைய விரும்பவில்லை. ஆனாலும் வெற்றி பெற்றேன். அந்த மூவாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வாக்குகள் மூன்று லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வாக்குகளுக்கு சமமானது. திண்டுக்கல்லிலே ஐந்து லட்சம் ஓட்டு, திருச்சிராப்பள்ளியிலே நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டு. ஒவ்வொரு தொகுதியிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் எல்லோரும் வெற்றி. இதை அவன் ஆய்வு பண்ணி பார்க்கிறான். ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் அனைவரும் திமுக கூட்டணி, கிறிஸ்தவர்கள் அனைவரும் திமுக கூட்டணி. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே புதிதாக ஒரு நிகழ்வு அரங்கேறியது என்னவென்றால், காலம் காலமாக திமுகவை எதிர்த்து வாக்களித்து வந்த ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவர்கள் முதல் முறையாக உதயசூரியனுக்கு வாக்களித்தார்கள். இரட்டை இலைக்கு வாக்களித்தவர்கள், அது உதயசூரியன் எதிர்ப்பு வாக்குகள், திமுக எதிர்ப்பு வாக்குகள், கலைஞர் எதிர்ப்பு வாக்குகள். எப்போதும் அந்த வாக்குகள் உதயசூரியனுக்கு விழுந்ததில்லை. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இரட்டலைக்கு போட்டவர்கள் பெரும்பாலானோர் உதயசூரியனுக்கு போட்டதனால்தான் நாலு லட்சம், ஐந்து லட்சம், மூணு லட்சம், ரெண்டு லட்சம், ஒரு லட்சம் என்று வித்தியாசம். இதை ஆய்வு பண்ணி பார்க்கிறான். யாரு? பாமக, அதிமுக, பிஜேபி. அதற்காக அண்ணாமலை உளறுவது போல் உளறி, எடப்பாடி கோபப்படுவது போல் கோபப்பட்டு, நாங்கள் தனியே நிற்கிறோம் என்று அறிவித்து வெளியே வந்து தனியே நிற்பது எதற்காக என்றால், இரட்டைலைக்கு ஓட்டு போட்டவன் பிஜேபி கூட இருக்கிறதுனாலதான் திமுகவுக்கு போட்டான். எனவே பிஜேபியோடு இல்லாமல் இருந்தால் திமுகவுக்கு போடுவதை தடுக்க முடியும், தங்களுடைய வாக்குகளையாவது பெற்றுக் கொள்ள முடியும். இது அண்ணா திமுக எடப்பாடியின் கணக்கு. பிஜேபியின் கணக்கு என்னவென்றால், அதை தடுக்க வேண்டியது முக்கியம். உன் ஓட்டு அங்க போகுது, தடு. அதை விட முக்கியமா நீ தனியே நின்னா முஸ்லீம்கள் ஓட்டையும் கிறிஸ்தவர்கள் ஓட்டையும் கணிசமாக பிரிக்க முடியும்.
இதெல்லாம் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஒப்பந்தம், இது யூகம் கிடையாது. ஏன்னா நம்மளை விட அவன் வந்து ரொம்ப பழந்தின்னு கொட்டை போட்டவன், அகில இந்திய அளவில் அரசியல் செய்யக்கூடியவன், ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு உத்தியை கையாளக்கூடியவன். அந்த ரெண்டு கட்சி எது வலுவாக இருக்கிறதோ அவர் ஒரு கட்சியோட உறவாடி, உறவாடுகிற எந்த கட்சியோ அந்த கட்சியை பலவீனப்படுத்தி அதை வீழ்த்தி இவன் இரண்டாவது இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறவன் தான் பிஜேபி. அப்படிதான் இன்னைக்கு அதிமுக டைவர்ட் பண்ணி வச்சுக்கணும். இன்னைக்கு பிஜேபிக்கு போறவங்க பூரா யாருன்னா அதிமுக காரனும் பாமக காரனும் தான் போயிட்டு இருக்கிறான் பிஜேபி. இங்க போனோம்னா பார்த்தா தெரியும், அவன் திமுகவை முதல்ல கை வைக்க மாட்டாங்க, அது முடியாது, அது வேறு. திமுகவை சீண்ட மாட்டார்கள். திமுக முதல் கட்சி, பெரிய கட்சி, ஆளும் கட்சி, அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது அதிமுக, அதுதான் இப்ப அவனுக்கு கண்ணை உறுத்துது. ஜெயலலிதா இல்ல, ரொம்ப ஈஸியா எடப்பாடியை கையாள முடியும். முதல்லயே அம்மா கையில கையை வச்சு அம்மாவை ஓரம் கட்டிட்டாங்க, சின்னம்மா தலையில கை வச்சு. ரெண்டாவது ஓபிஎஸ் மிரட்டி ஓரம் கட்டிட்டாங்க. தினகரனையும் அப்படி ஓரம் கட்டினாங்க. அதிமுகவை பலவீனப்படுத்தியது பிஜேபி தான். எடப்பாடியே அச்சுறுத்தி இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ இந்த மாதிரியான அமைப்புகளை காட்டி எடப்பாடி அவர்களையும், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களையும் அச்சுறுத்தி தன் கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. இப்ப ஏன் எடப்பாடி அவர்கள் வெளியே வர வேண்டும்? சற்று யோசித்து பாருங்க தோழர்களே. எடப்பாடி அவர்கள் அண்ணாமலை ஏதோ எம்ஜிஆரை பற்றியோ ஜெயலலிதா அம்மையாரை பற்றியோ பேசிவிட்டார், அண்ணாவை பற்றி பேசிவிட்டார், இதுதான் கோபம். மோடிக்கும் எடப்பாடிக்கும் சண்டை இல்லை, அமித்ஷாவுக்கும் எடப்பாடிக்கும் சண்டை இல்லை, பிஜேபி பேசுகிற அரசியலுக்கும் அதிமுகவுக்கும் முரண்பாடு இல்லை. என்றைக்காவது அதிமுகவை சார்ந்தவர்கள் அல்லது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபி அரசியல் தப்பு அப்படின்னு பேசியிருக்காங்களா? இது நாடாளுமன்ற தேர்தல் தானே, பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் தானே. அவர் முழக்கம் பாருங்க, தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இது நாடாளுமன்ற தேர்தல். அண்ணனுடைய முழக்கம் பாருங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். இது ஸ்டாலின் குரல். ஜனநாயகத்தை காக்க, இந்தியாவை காக்க, நாட்டு மக்களை காக்க, அரசமைப்பு சட்டத்தை காக்க ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் அழைக்கிறேன். அவருடைய முழக்கம் எப்படி இருக்கு, இவருடைய முழக்கம் எப்படி இருக்கு? எடப்பாடி பிரதமர் மோடியை எதிர்க்க மாட்டார். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டுக்கா தேர்தல், திமுகவை எதிர்த்து பேசுகிறார். திமுக எதிர்ப்பது திமுகவா நாளைக்கு டெல்லியில உட்கார்ந்து ஆட்சி செய்ய போகிற கட்சி, அமைச்சரவையில் இடம்பெறுகிற கட்சி வேறு.
ஆட்சி செய்தது என்று பார்த்தால் இன்றைக்கு விமர்சனத்துக்குரிய கட்சி, பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி பாஜக. அந்த பத்தாண்டு காலத்தில் இந்த பிஜேபி என்ன செய்தது? விலைவாசியை கட்டுப்படுத்தியதா? வேலை வாய்ப்பு தந்ததா? கொடுத்த வாக்குறுதிகள் எதையாவது நிறைவேற்றியதா? வெளிநாட்டில் போடப்பட்ட பதுக்கி வைக்கப்பட்ட கருப்பு பணத்தை மீட்டு தருவோம் என்று சொன்னாரே, தந்தாரா? பதினைந்து லட்சம் வங்கி கணக்கில் போட்டாரா? இந்த நாட்டை வல்லரசாக உயர்த்துவோம் என்றாரே, வல்லரசாக உயர்த்தி இருக்கிறாரா? பொருளாதாரத்தை மேம்படுத்தி இருக்கிறாரா? உலக அரங்கில் இந்திய ரூபாயின் மதிப்பு இன்றைக்கு சரிந்து கிடக்கிறது. ஒரு டாலர் ரூபாயும் ஒரு டாலரும் நம்முடைய ரூபாயும் சமம் இல்லை. இன்னைக்கு எண்பத்தஞ்சு ரூபாய். modi பிரதமர் ஆவதற்கு முன்னாடி அறுபத்தஞ்சு ரூபாய். modi பிரதமரான பிறகு எண்பத்தஞ்சு ஒத்த ரூபாய் வச்சாதான் அமெரிக்காக்காரனுடைய ஒத்த டாலர் சமம். அவன் ஒரு ஆளு, நாம எண்பத்தஞ்சு ஆளு நின்னாதான் சமம். அவன் ஒரு ஆளு சராசரி ஏறி நின்னா நாம எண்பத்தஞ்சு பேர் நின்னாதான் சமம். அதான் ரூபாயின் மதிப்பு. இந்த நிலையை ஏற்படுத்தியது யார்? தனியார் துறைகளை எல்லாம் பொதுத்துறையில், பொதுத்துறைகளை எல்லாம் தனியார் துறையாக மாற்றியது யார்? இதையெல்லாம் இன்றைக்காவது எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறாரா? பேச மாட்டார்.